ஆம், tamil சினிமாவில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் கசிந்திருக்கின்றது. நடிகை samantha அவர்கள் கர்ப்பமாக இருக்கின்றார் என்ற தகவலை அவருடைய சமூக வலைத்தளத்தில் அவரே பகிரங்கமாக பகிர்ந்திருக்கின்றார். வாருங்கள் பார்ப்போம் நடந்தது என்ன என்ற இந்த வீடியோக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். லக்கி ஃபிளை போகும் திரையரங்கில் ஒன்பதாம் தேதியே விஸ்வாசம், பேட்டை இரண்டு திரைப்படங்களையும் பார்க்க வேண்டும் என்ற ஆசையாக இருந்தால் கீழே இருக்கும் தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய டிக்கெட்டை நீங்களே புக் பண்ணிக் கொள்ளுங்கள். ஆம், samantha அவர்கள் கர்ப்பமாக இருக்கின்றார் என்ற தகவலை விரிவாக பார்ப்போம். ஆம், samantha அவர்கள் இப்பொழுது ஹனிமூனை உலகம் முழுவதும் சுத்தி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஜோடி சமீபத்தில் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்கின்றது. ஓரிரு புகைப்படங்களில் ஒரு சில கருத்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை காத்திருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். மற்றும் why can't I get few pickles என்றும் கூறியிருக்கின்றார். இவற்றை அனைத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது இவர் கர்ப்பமாக இருக்கின்றாரோ என்ற சந்தேகம் சமூக வலைதளங்களில் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இவருடைய ரசிகர்கள் இந்த கேள்விகளை எழுப்பி வருகின்றார்கள். அதற்கான சரியான பதிலை samantha அவர்கள் கூறாமல் மௌனம் காத்து வருகின்றார். மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறியா என்று பொறுத்திருந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இதுபோன்ற tamil சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.